திருவொற்றியூர் காங்கிரஸ் பிரமுகர் முனுசாமி நாயுடு ஒரு புது வீடு கட்டியிருந்தார். தன் வீட்டுக்கு வந்து டிஃபன் சாப்பிட்டு விட்டு போக வேண்டும் என்று அவர் காமராஜரிடம் வேண்டுகோள் விடுத்தார். காமராஜரும் அதற்கு சம்மதித்தார். ஒரு பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு விட்டு இரவு பதினொன்று மணிக்கு தன் சகாக்களுடன் முனுசாமி நாயுடுவின் வீட்டிற்கு காமராஜர் உணவருந்த போனார். வரிசையாக பதினைந்து பேர்கள் உட்கார்ந்திருந்தார்கள். மத்தியில் காமராஜர். இலை போட்டார்கள். இட்லி வைக்கப்பட்டது. முனுசாமி நாயுடுக்கு ஏகப்பட்ட பதட்டம், மெய் மறந்த நிலை. ஓடோடி கொண்டிருந்த அவர் கால் சட்டினி வாளியில் பட்டதும் அது கவிழ்ந்து விட்டது. சட்டினி பூரவும் தரையிலும் காமராஜர் மீதும் பட்டது. திகைத்து போனார்கள். தண்ணீர் கொண்டு துடைக்க முயல அதுவும் கொட்ட தலைவருக்கு கோபம் தாளவில்லை. காமராஜர் தன் அருகில் வந்த முனுசாமி நாயுடுவின் முதுகில் ஓங்கி ஒரு அறை வைத்தார். பலமான அடி. அதை வாங்கிக் கொண்டு நாயுடு எங்கேயோ ஓடிவிட்டார். கை கழுவி கொண்டு காமராஜர் ஒரு நாற்காலியில் அமர்ந்தார். கோபம் தணிந்து, மணி, வீட்டுக்காரரை கூப்பிடுன்னே என்றார். அவர் ஓடி போயிட்டாருங்க என்று மணிவர்மன் கூற, ஏன் என்று காமராஜர், நீங்க அரைஞ்சது அவரைத்தான், வாங்கின அடியில மாயமா மறைஞ்சிட்டாரு என்று கூறினார். சிரித்து விட்டார் காமராஜர். எங்கிருந்தாலும் தேடி அவரை அழைத்து வான்னே என்றார். அப்படியே முனுசாமி நாயுடுவை கண்டுபிடித்து கூட்டி வந்தார்கள். நாயுடு, எனக்கு பசி தாங்காதப்பா, மணி பதினொன்று, ஒன்னும் சாப்பிடலையா? நீ இட்லியை போட்டுட்டு சட்டினிய மேல கொட்டிட்டியா? பசியில கோபம் வந்துருச்சு, அடிச்சிட்டேன், தப்பா நினைக்காதேன்னே என்றார் பெருந்தலைவர் காமராஜர். நாயுடு காமராஜரின் அன்பு உள்ளத்தை கண்டு உருகி போனார்.